அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடைபெறவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகாதிபதிக்கு சனி பகவான் தான். ஏன்னா ராசிக்கு ஒன்பதுக்கு பத்துக்கு உடையவர் இந்த சனி பகவான். இப்போ இவர் எங்கே சஞ்சரிக்க போகிறார்னா பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். பதினொன்றாம் இடம் என்பது பத்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடம். அப்போ இரண்டாம் இடம் வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ தாராளமாக லாபம் கிடைக்கும், தொழிலில் வருமானம் பெருகும். குரு வீட்டுக்கு போகிறதால தங்க ஆபரணங்கள் சேரும், தங்கம் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். வீடு வண்டி வாகன வசதிகள் பெருகும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. வீடை பிரித்து கட்டுறது எல்லாமே பண்ணுவீங்க. வீடு பழைய வீடாக இருந்தால் அதை எடுத்துகிட்டு புதிய வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவருடைய பார்வைக்கு உண்டான சில பலன்கள் இருக்குது. இப்போ மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இப்போ மூன்றாம் பார்வையாக ஐந்தாம், அதாவது வந்து மூன்றாம் பார்வையில் சந்திரனை பார்க்குறார், சரீரத்தையே பார்க்குறார், ஜாதகருடைய சரீரம். அப்போ சந்திரன் என்பது சரீரம்னா சனி என்ன வலியை கொடுக்கும். அப்போ வலி இருக்கும், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு. இவங்களே எல்லாத்தையும் சுமப்பாங்க. குடும்பத்தில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு தானே பண்ணணும். அதனால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், அதனால் தலைவலி, வீசிங் ப்ராப்ளம். ஏன்னா சந்திரன் மேலே சனி பார்க்கிறார். அப்போ கோல்டு வரும், சளி தொந்தரவுகள், மூச்சு பிரச்சனைகள், உடலில் வ வலி, இதெல்லாம் வரும். அதே சமயத்தில் அவங்க செய்ய வேண்டிய விஷயத்தையும் பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்து, கல்வி, உயர் பதவி, உயர்கல்வி, குழந்தைகளுடையது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா யோகாதிபதியினுடைய பார்வை. அதே சமயத்தில் பூர்வீக சொத்து இவ்வளோ நாள் கிடைக்காம இருந்தால் இப்போ கிடைக்கும். மற்றபடி உயர்கல்வியில் கிடைக்கும். தங்களுடைய காதல் திருமணம் கைகூடும். ஆனால் என்ன, எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன ஒரு தாமதம் கொடுத்து தான் கொடுப்பார். ஐந்தாம் இடம் என்பது மாமனார் சொத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். ஆறு வந்து மாமனார் சொத்தை குறிக்கக்கூடியது. அதற்கு பன்னிரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கறதால அவருடைய சொத்துல சின்ன பிரச்சனைகள் இருக்கிறத காட்டி கொடுக்கும். இல்லை அவர் சொத்தை வாங்குவதற்காக சில விரயம் செய்யக்கூடிய சூழல் வரும். அடுத்தது பத்தாம் பார்வை. இந்த பத்தாம் பார்வையால் சந்திரன் ஏழு எட்டு ஒன்பது, அப்போது ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். சந்திரன் ரிஷபராசி இருக்கிறது இல்லையா, அதற்கு எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையால் பார்க்கும் பொழுது திடீர் சொத்து, திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், உயில் சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். திடீர்னு பிளான் பண்ணுவீங்க, வாங்கிடுவீங்க.
ஆனால் தன்னுடைய தந்தையினுடைய மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழல் வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம் அது விரய செலவுகள் ஏற்படும். அது மட்டுமல்ல, குருமார்கள் உங்களுக்கு இருப்பாங்க. அந்த குருவுக்கு கூட ஆயில் பிரச்சனை, ஆயில் கண்ட பிரச்சனை ஏற்படும். அவர்களுக்கும் மருத்துவ செலவுகள் அதிகமாகும். எப்பயுமே நீங்கள் இந்த கலைஞர்கள்லாம் இருப்பாங்க, ரிஷபராசினாலே கலைஞர்கள், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, கலைஞர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தடை தாமதம் வரும். ஆனால் அவர்களுடைய நினைவுகள், அவர்கள் போட்ட திட்டங்கள் அனைத்தும் கைகூடும். ஆக மொத்தம் இந்த காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஃபைனான்ஸ், இந்த யாராவது சிட்டு, ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் சேர்ந்திருந்தால் அதிலெல்லாம் தடை தாமதம் இருந்தால் கூட அனைத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு வரும். ஆன்மீக அன்பர்கள் ஆன்மீக யாத்திரை செல்வார்கள். அதில் சின்ன சிக்கல் வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பட் எல்லா விஷயங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மையாகத்தான் முடியும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.